ராமநாதபுரம் நகராட்சி பள்ளியில் வகுப்பறையும் இல்லாமல் கழிப்பறையும் இல்லாமல் மாணவ மாணவியர் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பேராசிரியர் அன்பழகன் விருது பெற்ற இப்பள்ளியின் அவல நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்த பிள்ளைகள் அமர்ந்து படிப்பது வீடோ பார்க்கோ அல்ல. அரசு பள்ளி என்றால் நம்ப முடிகிறதா உங்களால்? ஆம், இது ராமநாதபுரம் அண்ணல் காந்தி அடிகள் சாலையில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா நகராட்சி நடுநிலை பள்ளியேதான்.
வெயில்ல இருக்கிறனால ரொம்ப வேர்க்குது சார்.
நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டு?
ஃபோர்த்து.
ஃபோர்த்தா?
Yes sir.
உங்கள் கிளாஸ் ரூம் எது?
இதான் சார்.
எது இது? கிளாஸ் ரூம் இல்லையே, படக்கிற பாதையில்.
ஆனால் அங்கே தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். அங்கே தான்
இங்கே தான் உங்களுக்கு கிளாஸ் நடக்குமா? உங்களுக்கு கிளாஸ் கிடையாதா?
இல்லை சார், இருந்துச்சு. அங்கே தான் கம்ப்யூட்டர் இது வச்சுருக்காங்க.
ஆ.
ஆனால் நாங்கள் இங்கே தான் சார்.
ராமநாதபுரம் நகராட்சி நிர்வாகத்தில் செயல்பட்டு வரும் இப்பள்ளியில் LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். சுமார் 400க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வரக்கூடிய இப்பள்ளியில் போதிய வகுப்பறைகள் இல்லாமல் மாணவர்கள் திறந்த வெளியில் பாடம் பயின்று வருகின்றனர். 4 வகுப்பறைகளை கொண்ட இப்பள்ளியில் 2 வகுப்பறைகளில் வட்டார கல்வி மையம் செயல்பட்டு வருகிறது. மீதமுள்ள 2 வகுப்பறையில் மட்டுமே LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். இதில் 1, 2, 3ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் ஒரே வகுப்பறையில் அமர வைத்து பாடம் நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் மாணவர்களுக்கு முறையாக பாடம் நடத்தவோ பாடங்களை கவனிக்கவோ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மற்றொரு வகுப்பறையில் 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் 4ஆம் வகுப்பு மாணவ மாணவியர் பள்ளி வளாகத்தில் உள்ள மரத்தடியில் அமர வைக்கப்பட்டு பாடம் நடத்தப்பட்டு வருகிறது. வெயில் நேரத்தில் மரத்தடியில் அமர்ந்து படிக்கும் 4ஆம் வகுப்பு மாணவ மாணவியர் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை மரத்தடியில் அமர்ந்து படிப்பதால் வெயில் மற்றும் புழுக்கத்தால் தலைவலி, வயிற்றுவலி, உடல் சோர்வு உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக புகார் தெரிவிக்கின்றனர்.
ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் இங்கே தான் படிக்கிறேன். நான் இப்போ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் வந்துட்டேன். எங்களுக்கு கிளாஸ் இல்லாமல் நாங்கள் மரத்தடியில் தான் உட்காந்துருக்கோம். வீட்டுக்கு போனோன்னா வயிறுலாம் ஒரு மாதிரி வயிறுலாம் வலிக்குது, ஒரு மாதிரியா டயர்டாக இருக்குது. வீட்டுக்கு போய் ஹோம்ஒர்க் செய்ய முடியலை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப வீட்டுக்கு போனோன்னா தலை வலிக்குது.
தூங்க முடியல, தலைலாம் வலிக்குது ஒரு மாதிரி.
போதிய வகுப்பறைகள் இல்லாத நிலையில் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் கலையரங்கத்தில் அமர வைத்து பாடம் நடத்தப்பட்டு வரும் நிலையில் 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் பள்ளி வராண்டாவில் அமர வைக்கப்பட்டு பாடம் நடத்தப்பட்டு வருகிறது. அத்துடன் இப்பள்ளிக்கு பாதாள சாக்கடை திட்ட இணைப்பு இன்று வரை வழங்கப்படவில்லை. இதனால் கழிப்பறை வாசலிலேயே கழிவு நீர் தேங்கி நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த கழிவு நீரை கடந்தே மாணவர்கள் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் பள்ளிக்கு கொடுக்கப்பட்ட குடிநீர் இணைப்பு குழாயில் தண்ணீர் வராமல் புதர் மண்டி காணப்படுகிறது. இதனால் மாணவர் சேர்க்கை அதிகரித்த நிலையில் தற்போது மரத்தடியில் அமர வைத்து படிக்க வைப்பதால் மாணவர்கள் வேறு பள்ளிக்கு சென்று விடுவதாக கவலை தெரிவிக்கிறார் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்.
கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து மெயினா நீங்க கிளாஸ் ரூம்ஸை நல்லா இன்னும் எலாபரேட் பண்ணி கட்டடங்களை வந்து நல்லா அதிகப்படுத்தி கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் வந்து பிள்ளைங்களை வந்து நாங்க கொண்டு வந்து உள்ள சேர்க்கறதுக்கு இன்னும் வசதியா இருக்கும். அட் the same time மரத்தடியில இருக்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா இதனால நிறைய பிரச்சனைகள்லாம் வருது, பிள்ளைங்களுக்கும் பிரச்சனைகள் வருது. இதை பார்த்துட்டே நிறைய இப்போ நாங்களே இந்த ஸ்கூல்லையே நிறைய ஸ்ட்ரென்த் வந்தது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நாங்களே நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய பிள்ளைங்களை உள்ள கொண்டு வந்து சேர்த்தோம். பட் எல்லாருமே இப்போ டிசி நிறைய பேர் வாங்குறாங்கன்னா அதுக்கு மெயின் காரணம் உங்களோட சொல்றது வந்து வகுப்பறை சரியா இல்லை, கிளாஸ் ரூம்ஸ் இல்லை, நாங்கள் எப்படி எங்கள் பிள்ளைங்களை மரத்தடியில் உட்கார வச்சு படிக்க வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே இப்போ எல்லாருமே வெளியில போனவங்க யாருமே கவர்மெண்ட் ஸ்கூல் போகல, எல்லாருமே நாங்கள் பிரைவேட் ஸ்கூல் போகிறோம், பிரைவேட் ஸ்கூல் போகிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ நீங்கள் அரசு வந்து இதுக்கான ஏற்பாடுகளை வந்து கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏற்கனவே பள்ளியில் உள்ள வகுப்பறைகள் பற்றாக்குறையாக உள்ள நிலையில் வட்டார கல்வி அலுவலகம் 2 வகுப்பறைகளை எடுத்துக் கொண்டதால் மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து படிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பேராசிரியர் அன்பழகன் விருது பெற்ற பள்ளியின் இந்த அவல நிலை களையப்படுமா? மாணவர்களுக்கு கல்வி கற்கும் சூழல் அமைத்து தரப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக ராமநாதபுரம் செய்தியாளர் கண்ணன் பாபுவுடன் ஷிபா ஜானட்.